ஒரு அமர்ந்து கொள்ளலாம். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராய் இருக்கிறார். மீண்டுமாய் உங்கள் யாவருக்கும் நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை, நம்முடைய கனத்திற்குரிய பிரதம பேராயர், கனத்திற்குரிய சென்னை பேராயர், நம்முடைய பணப்பாக்கம் ஏரிய இயக்குனர் மற்றும் உங்களுடைய சபை போதகராகிய என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மூப்பர்கள் சார்பாகவும் ஒவ்வொரு ஐக்கியத்தின் தலைவர்கள் சார்பாகவும் யாவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு ஏன் பிறந்தார் அப்படின்றது தான் இன்னைக்கு மெசேஜ். கர்த்தருடைய வார்த்தையே எப்படிப்பட்டதாக இருக்கிறதுனா, இயேசு ஏன் பிறந்தார்? நானே ஏன் பிறந்தேன்னு தெரில, இதில் இயேசு ஏன் பிறந்தார்னு என்கிட்ட கேட்குறீங்களேன்ற மாதிரியே நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு புரியுது. இயேசு ஏன் பிறந்தார்? என்னோடு கூட பேசுங்க. இயேசு ஏன் பிறந்தார்? பாவங்களை மன்னிக்கும்படி பிறந்தார். அப்புறமா பாவிக, எங்க ரெண்டும் ஒன்று தாங்க. பாவிகளை ரட்சிப்பதற்காக பிறந்தார். சமாதானம் கொடுக்கும்படி பிறந்தார். வியாதிகளை சுகமாக்கும்படி பிறந்தார். வேற மரித்தவர்களை உயிரோட எழுப்ப பிறந்தாரா? என்னப்பா, மரிப்பதற்காகவே பிறந்தார். பாருங்க, மரிப்பதற்காகவே பிறந்தார். வேற ஐயா, இழந்து போன மகிமை மறுபடியும் பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்படி பிறந்தார். எவ்வளோ பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க. ஒரு 10 பாயிண்ட் சொல்ல வருதா பாருங்க அவரை பற்றி. எத்தனை கிறிஸ்மஸ் மெசேஜ் நம்ம கேட்டிருப்போம். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே சொல்லிட்டாங்க, பாவிகளை மன்னிக்கிறதுக்கு பிறந்தாருன்னு சமாதானமாக சொல்லிட்டாங்க. ஒரு அவர் பண்ணது எவ்வளோ இருக்குது, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறீங்க பாருங்க. புது பாயிண்ட் நம்மளுக்கு சொல்ல முடியல, ஏன்னா நமக்கு அவ்வளோ தான் தெரியுது. சொல்லுங்க பார்க்கலாம். அன்பா இருக்க, அப்போ ஆண்டவருடைய அன்பு வெளிப்படுத்துறதுக்காக தேவ சித்தத்தை நிறைவேற்ற பிறந்தாரு. நித்திய ஜீவனை உண்டாக்கும்படி பிறந்தாரு, ரட்சிக்கும்படி பிறந்தாரு.
வேத வார்த்தை நிறைவேற்றும்படி பிறந்தார். அவ்வளோதானா? இயேசு ஏன் பிறந்தார்? ஒருத்தராவது எனக்காக பிறந்தாருன்னு சொன்னீங்களா? யார் சொன்னீங்க? கையை தூக்கி சொல்லியிருக்கணும்ல. கும்பலில் சொன்னால் ஒருத்தரும் ஒரு பாயிண்ட் எதுவுமே சொல்லாததை நீங்கள் கை தூக்கி சொல்லணும். எனக்காக தான் இயேசு பிறந்தார். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்காகவும் தான் இயேசு பிறந்தார். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி. வாக்குத்தத்தமே இதுதான் நம்மளுக்கு. இவ்வளவாய் உலகத்தில் எவ்வளவாய், அட இவ்வளவாய்ன்றது எவ்வளவாய் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். இவ்வளவாய்னா இவ்வளோ, இவ்வளவாய்ன்றது எவ்வளோ. இந்த உலகத்தில் பிறக்க போகிற குழந்தைக்கும் சரி, இது வரைக்கும் பிறந்து மரித்தரும் இவ்வளவான்றது இந்த உலகத்தின் கடையாந்திரங்கள். இன்னும் பிறக்க போகிற குழந்தை கூட இயேசு கிறிஸ்து எல்லாருக்குமானவர் என்பதனான ஒரு அடையாளம் தான் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்கிற ஒரு சிநேகம், ஒரு அன்பு, ஒரு ஐக்கியம் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவரை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தது. நம்மளை நேசிக்கிறதுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவர் மனித ரூபமா இந்த உலகத்துக்கு வரத்துக்கு காரணமே நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு தான். அல்லேலூயா. என்னை பார்க்கறதுக்காகவே ஒரு தெய்வம் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்திருக்காரு. என் சூழ்நிலையை மாத்துறதுக்காக, என் கஷ்டத்தை மாத்துறதுக்காக, என் வறுமையை மாத்துறதுக்காக, என் பாவத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரோடு கூட பரலோகத்தில் வாழ வைக்கிறதுக்காகவே இயேசு இந்த உலகத்தில் வந்தாரு. என் பிள்ளை பாவத்தில் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் வந்தாரா பிறந்தாரா? எங்க இயேசு வந்தாரா பிறந்தாரா? அப்ப வரலையா? பிதா அனுப்புனால வந்தாரா? இல்லை மரியா வயிற்றில் பிறந்தாரா? பிறந்தார். ஆண்டவர் பிறந்தார், தேவ சித்தம் செய்யும்படி வந்தார். நம்ம இரண்டாம் வேத பாடமாக வாசித்தோம். இந்த வேத பாடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1வது அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான
இங்க பாருங்க, ஒரு வம்ச வரலாறு சொல்லப்படுதுங்க. தாவீதின் குமாரனாகிய ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன சொல்லுவோம்? ஆபிரகாம் பிள்ளை யாரு? ஈசாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட சொல்லுவாங்க, நான் ஆபிரகாமுடைய சந்ததி, நான் ஆபிரகாம் பிள்ளை நம்மளுக்கு கூட சொல்லு. இங்கே பாருங்க, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் எப்படிங்க ஆபிரகாம் வந்து ஈசாக்கை பெற முடியும்? ஆபிரகாம் பெற்றது, ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றானா? சாரால் ஈசாக்கை பெற்றாங்களா? அப்போ பைபிள் தப்பாக இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்களா, எல்லாருமே பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவை பெற்றான், இவங்க பெற்றாங்க அப்படின்னு போட்டுக்குது. உங்களுக்கு புரியுதா? நீ யார் பிள்ளைன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க? அப்பா பேர் சொல்லுவாங்களா, அம்மா பேர் சொல்லுவாங்களா? அப்பாவுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட அப்பா பேர் சொல்கிறது, அம்மாவுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட அம்மா பேர் சொல்கிறது. அப்படியே இல்லை எல்லா இடத்துலையும் அப்பா பேர் சொல்லுவாங்களா? தம்பி உங்கள் அப்பா பேர் என்னன்னு சொல்லு. இனிஷியல் என்ன? இனிஷியல் என்ன இருக்குது? ஏகாம்பரம் புள்ள, அன்பு புள்ள, வெங்கடேசம் புள்ள, பாபு புள்ள, இல்லை விநாயகம் புள்ள, கிருஷ்ணமூர்த்தி புள்ள. இப்போ ஐயா நைஸாக அப்படியே எங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கூப்பிட்டாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்படி நம்மளை கேட்குறாங்கன்னா அப்பா பேர் சொல்லி சொல்லுவோம். அதனால தான் இங்கே இந்த வம்ச வரலாறை அறிமுகப்படுத்தும்படியாக இங்கே வந்து தகப்பன் ஒருத்தர் தான், தாய்ங்க நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே பிரச்சனை அங்கே இருக்குது. அதனால அம்மாங்க வரலாறு ஏற்றுட்டாங்கன்னா எந்த அம்மா புள்ளன்னு சொல்கிறதுக்கு கஷ்டம். அப்பா பேர் சொல்லிட்டா ஈஸி. சில வீட்டில் ரெண்டு அம்மா இருப்பாங்க, ஒரு அப்பா இருப்பார். நீ யார் புள்ளன்னு கேட்டால் ரெண்டு பேருமே ஒரே அப்பா பேர் தான் சொல்லுவாங்க. சில வீட்டில் மூணு அம்மா இருப்பாங்க, ஒரு அப்பா இருப்பார். இப்போ இவங்க மூணு பேர் பிள்ளைங்களுமே யார் பேர் தான் சொல்லுவாங்க? அப்பா பேர் தானே சொல்லணும். இங்கே ஒரு வம்சத்தின் வரலாறை குறிப்பிடும் பொழுது அவர்கள் தன்னுடைய தகப்பன் பேரை முன்வைக்கிறார்கள். நமக்கு இனிஷியலாக கொடுக்கப்பட்டிருக்குது, நமக்கு இனிஷியல் போடுறோம் இல்லைங்களா? ஆமாம் தானேங்க. அப்பா பேர் முன்னாடி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து என்னப்பா இனிஷியல் இல்லையா உனக்கு, அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க. எல்லாவற்றிலுமே ஆதார் கார்டில் இனிஷியல்னா பெரிய பிரச்சனை. அதனால் வந்து இனிஷியல்ன்றது ரொம்ப முக்கியம் பாருங்கள், அப்பான்றது ரொம்ப முக்கியம் இல்லை. அதனால் இந்த வம்ச வரலாறு எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, அப்பா இவர்களை பெற்றான் அப்படின்றது என்னன்னா அவர்கள் வழியாய் வந்த பிள்ளைகள் என்பதனான அடையாளம். இது ஒரு குழந்தை என்கிட்ட அந்த டவுட் கேட்டான், ஐயா அம்மாவுக்கு தானே என் குழந்தை பிறக்கும். இவர் வந்து யாக்கோபு பெற்றாரு, ஆபிரகாம் பெற்றாரு, இவங்க எப்படி பெற்றிருப்பாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். தம்மோ துண்டு இருந்துக்குன்னு அது மூலையில் இவ்வளோ கிரியை செய்யுது. நான் சொன்னேன், அப்போ தான் நான் ஆராயும் பொழுது இது தெரியுது. வம்ச வரலாறுன்றது தகப்பன் பேரை சார்ந்து ஒரு இந்த பயானிக்கல் ட்ரீ அப்படின்னு சொல்லும்போது ஒரு மரம், ஒரு குடும்ப வரலாறை குறித்த ஒரு மரத்தை நம்ம வரையும் பொழுது எங்களுடைய தாத்தன், பூட்டன், பாட்டன், அப்புறம் எங்கள் அப்பா, அப்புறம் நான், அப்புறம் எனக்கு வர ஜென்ரேஷனு அப்படி வரும் இல்லைங்களா? ஒரு ட்ரீ, ஒரு மரம். அதுபோல் இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறை குறிக்கக்கூடிய ஒரு காரியம்தான். ஆண்டவர் நம்ம எல்லாருக்குமான தெய்வமாய் எந்த ஒரு ஏற்ற தாழ்வும் இல்லாமல், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து எல்லா மக்களுக்காக இயேசு வந்தார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்துவத்திற்கு மாத்திரம் ஆண்டவர் உரியவர் அல்ல, மதங்களை கடந்தவர், இங்கே வகுக்கப்பட்டிருக்கிற ஜாதிய கோட்பாடுகளை கடந்தவர் ஆண்டவர், மொழி பிரச்சனைகளை கடந்தவர் ஆண்டவர். ஆண்டவர் மொழிக்குரிய கடவுள் அல்ல, மதத்துக்குரிய கடவுள் அல்ல, அதே போல ஒரு சமயத்துக்குரிய கடவுள் அல்ல. அவர் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஆண்டவர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பது எல்லா மனிதர்களும் நேசிப்பதற்கான ஒரு அடையாளம். தேவதூதர்கள் இவர்களை வந்து சந்திக்கும் பொழுது சொல்லுகிற ஒரு வாழ்த்துதல், இதோ எல்லா ஜனத்துக்கும், எல்லா ஜனத்துக்கும் தான் சொல்லப்பட்டிருக்குது. இதோ கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி உண்டாக்கும் ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன் அப்படி சொன்னாரு. எல்லா ஜனத்துக்கும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனமும் எந்த ஜனம்? நம்ம ஜனம். ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருக்கிறோன்னா நம்ம இடத்துல எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது. ஜாதியை கடந்து, ஜாதி கோட்பாடு கர்த்தர் வகுத்தது அல்ல. மொழி என்பது மாநிலத்துக்கு மாறும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி மொழி மாறும். சில பேருக்கு 4 மொழி தெரியும், சில பேருக்கு 2 மொழி தெரியும், சில பேர் தமிழே தகராறு இருக்கும் என்ன மாதிரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. அதுக்காக வந்து மொழியை வச்சு பிரச்சனை பண்ணுறது கிடையாது. ஆண்டவர் சொல்கிறார், யூதன் என்றும் இல்லை கிரேக்கனும் என்று இல்லை, ஆண்டவருக்குள்ள எல்லாரும் ஒன்று தான். அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோமா, அது மட்டும்தான் நம்முடைய அடையாளம். கிறிஸ்துவ சபைக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா இங்க எந்த வேற்றுமையே கிடையாது. எதற்காக ஒரே வரிசையில் எல்லாம் முழங்கால் படியிட வைக்கிறாங்க? எங்களுக்கு எந்த வேற்றுமையும் இல்லை, எங்ககிட்ட அன்டச்சபிலிட்டி இல்லை, நாங்கள் ஒருத்தருடைய தோல் ஒருத்தரோடு கூட உராசுது. கிறிஸ்டியானிட்டியில் அன்டச்சபிள் கிடையாது. அதாவது சொல்லுவாங்க தீண்டாமை இருக்குது தெரியுமா?
சாதாரணமாக ஏதாவது கொடுக்கறது கூட கை நம்ம இப்படி நீட்டும் போது இப்படி இப்படி நம்ம கையில் படாமல் இப்படி கொடுப்பாங்க. பிரசாதமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், கையில் படாமல் இப்படி கொடுப்பாங்க, கரண்டியில் மொண்டு இப்படி ஊற்றுவாங்க. ஆனால் கம்யூனியன் திருவிருந்து என்பது இங்கே முழங்கால் படியிடும் பொழுது உன் பக்கத்தில் இருக்கிற சகோதரன் எந்த ஊர், எப்படிப்பட்டவன், யார் வேணா இருக்கட்டும், அவன் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், ஒரே வரிசையில் தான் முழங்கால் படியிடணும். ஒருத்தர் தோளோடு ஏன் முழங்கால் படிக்கிறோம்? நம்ம எல்லாம் ஒரே சமமாக இருக்கிறோம் அப்படின்றத காண்பிக்கிறதுக்கு தான் ஒருத்தர். அதுவும் நம்ம சர்ச்சில் ரொம்ப வருஷவங்க நான் பார்த்துக்கிறேன், தள்ளிக்கினேன் கடைசியாக வரும் அந்த அம்மா வழி விட கொஞ்சம் தள்ளு தள்ளி போட்டு இப்படி அது அந்த பக்கம் ஊழத்துக்கு போவோம். இவங்க ரொம்ப ஒரு ரொம்ப அது என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியே என்ன பண்ணுறாங்க அந்த அம்மா மாருங்கெல்லாம், ஐயாங்கெல்லாம் ரொம்ப டிசிப்ளின் பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேப் விட்டு அழகாக இருப்பாங்க, அங்கே வெயிட் பண்ணுவாங்க, அங்கேருந்து இப்படியே பார்த்துட்டே இருப்பார். ஆ போட்டோம் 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 போட்டோம், அப்புறம் எல்லாம் போயிட்டு பிறகு கடைசியாக வந்து முட்டி போடு அழகாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அம்மா மாருங்க தான் கும்பலாக வருது, இங்கே வந்து உக்காருவாங்க. கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேருக்கு முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தள்ளு, கொஞ்சம் இப்படி தள்ளு, இப்படி தள்ளு அப்படின்ட்டு கேப்பில் முட்டி போட்டு இவங்கள தள்ளி அவங்கள தள்ளி இவங்க மூஞ்ச ஐயோ வேற வந்துச்சு. நாங்கள் நீங்கள் கம்யூனியன் கொடுக்கும்போது நான் பார்க்குறோம், என்னால் சிரிக்கவும் முடியாது, அம்மா அப்படி பண்ணாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ப்ரேயர்லேயே கொடுக்கணும்ல, நான் ப்ரேயர்லேயே கொடுக்கணும். என்னடா இது இப்படி இருக்குதே அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இந்த இடம்ன்றது எதை குறிக்குதுன்னா, எல்லாரும் ஒரு மனதோடு ஏக சிந்தையாக ஆண்டவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதற்கான ஒரு அடையாளத்தை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. எல்லா மனிதர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் தான் இயேசு வந்தாரோ தவிர ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுக்கு, குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு, குறிப்பிட்ட ஆட்களுக்காக ஆண்டவர் இந்த உலகத்தில் வரல. ஆகவே ஆண்டவர் எல்லாருக்கும் உரிய தெய்வம், எல்லாருக்காகவும் தான் இயேசு பிறந்தார். முதலாவது காரியம், ஆண்டவர் நம்மை ரட்சிக்க பிறந்தார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். ஆண்டவர் எதற்காக பிறந்தார் என்றால் நம்மை ரட்சிப்பதற்காக பிறந்தார். இயேசு என்ற பெயருக்கு என்னை ரட்சிக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தவர். அல்லேலூயா. இப்ப இயேசு எதுக்காக வந்தார்? ரட்சிக்கும்படி. எல்லாரையும் ரட்சிக்கும்படி தான் வந்தார். இல்லை பர்டிகுலர் பீப்புளுக்காக, பர்டிகுலர் ஜனங்களுக்காக வரல. எல்லாரையும் ரட்சிப்புக்குள்ளாக நடத்துறதுக்கு தான் இயேசு வந்தார். அவர் வந்து இந்த பாவ இருள்களிலிருந்து, மரண கட்டுகளிலிருந்து, வியாதிகளிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை ரட்சித்த இரட்சகர் இயேசு. யோவான் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
உலகத்தை தீர்க்கும்படி
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினார்.
எதற்காக இயேசுவை பிதாவானவர் இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்றால், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடி, மக்களை அழிக்காதபடிக்கு. அழிவுனால, பேராபத்தினால, நோவா காலங்களில் நடைபெற்ற ஒரு பேரழிவு பாருங்க. பாவம் பெருகின பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் மழையை வர்ஷிப்பிக்க பண்ணி அந்த மழையை, அந்த தண்ணி ஜலத்தினால் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் அழிச்சு போடுறாரு. காரணம் தெரியுமா? பாவம் பெருகினதுனால. இங்கேயும் பாவம் பெருகி இருக்கிறது. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட 400 ஆண்டுகள் இருண்ட காலமாக இருந்தது. அங்கே தீர்க்க தரிசனம் இல்லை, வழிநடத்துதல் இல்லை, மேய்ப்பர்கள் இல்லை, ஆண்டவரை பற்றி சொல்வதற்கு யாருமே இல்லை. இந்த 400 ஆண்டுகள் இருண்ட காலம். நம்ம சாதாரணமாக புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் ஒரு பேஜ் அசால்ட்டாக திருப்பி பாருங்க. அந்த எம்டி பேஜுக்கு அர்த்தம் 400 ஆண்டுகள். யாருமே இல்லை, அரசர்கள் இல்லை, யாருமே இல்லை. அப்பொழுதுதான் ஆண்டவர் எல்லா மனுகுலத்தை ரட்சிக்கும்படியாக பிறக்கிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு அழிச்சு மக்களை தன்னிடத்தில் வர வைக்கிற ஆண்டவர் அல்ல, இந்த உலகத்துக்கு வந்து அவருடைய அன்பை காட்டி நம்மை ரட்சிக்கிற தெய்வம். அல்லேலூயா. உங்களை கட்டாயப்படுத்தி யாருன்னா அங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாங்களா? நீ கிறிஸ்துவனா ஆனாதான் உனக்கு அப்படின்ற கட்டாயம் இங்கே இருக்குதா? அப்படிலாம் கிடையாது. இது வந்து மதசார்பற்ற நாடு, இது சுதந்திர இந்தியா, இங்கே எல்லாமே எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நேற்று கூட ஏன்டா அங்கே வந்து கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மைலாம் விற்றுனுக்கிறேன்னு அடிக்கிறானுங்க. இது மத சார்பற்ற நாடா இது? யோசிச்சு பாருங்க. ஆனால் ஆண்டவர் நமக்கு அதை கற்பிக்கல. யாரெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் நேசிக்கணும். அவங்க கடவுள் அறியாத சகோதரனாக இருக்கலாம், இந்து சகோதரனாக இருக்கலாம், இஸ்லாமிய சகோதரனாக இருக்கலாம், வேறு எந்த ரிலீஜியஸை ஃபாலோ பண்ணுறவங்களா, வேறு எந்த மொழி பேசுறவங்களா இருக்குன்னா, வேறு எந்த சமயத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம். அவன் ஒரு மனிதன். ஒரு மனிதனை நீயும் ஒரு மனிதனை நேசிக்கணுன்றது தான் கர்த்தர் சொல்லி தர்றார். அந்த நேசத்துக்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே தோற்றத்தில் தான் இந்த உலகத்தில் வந்தார். வேறு எந்த தோற்றம் வித்தியாசமாக வந்தாரா? பயம் காட்டுற மாதிரி வந்தார் உங்களுக்கு? அந்த முகத்தை பார்த்தாவே அப்படியே ஒரு அன்பு, ஒரு பாசம் வருது பாருங்க. ஆக்டிங்கில் நடிச்சுக்கிறாங்களா, அவங்கள பார்க்காதீங்க. அது வந்து ஆக்டிங் ஜீசஸ். அதெல்லாம் அவங்க ஃபோட்டோலாம் வால்பேப்பரில் வச்சுக்கின்னு இவர் தான் ஜீசஸ்ஸு, அவர் வந்து நடிக்கிற ஜீசஸ், இவர் உண்மையாகவே நமக்காக வந்த ஜீசஸ்.
ரொம்ப அழகுள்ளவர். போன வாரம் அந்த மெசேஜ் கேட்டோம் பாருங்க, அதை நீங்கள் படித்து பாருங்க. அவரை வர்ணிக்க வர்ணிக்க நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு இமேஜின் வந்துடும், அவர் எப்படி இருப்பாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர் ஆக்கினைக்குள்ளாக நம்ம தீர்க்காதபடிக்கு நம்ம ரட்சிக்கிறதுக்காக தான் அந்த உலகத்துக்கு வந்தார். நம்மளை நல்ல வழிப்படுத்தணும். இப்போ நீங்கள்லாம் ரட்சிக்கப்பட்டதுனால எங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க? சபையில் உட்காந்துருக்கிறீங்க. உங்களால் துணிகரமாக எந்த பாவமும் செய்ய முடியாது. துணிகரமாக செய்யணும்னு நினைக்கும் போது என்ன தெரியுமா தோணும்? ஐயோ, நம்ம கம்யூனியன் எடுக்கிறோமே, ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தினாரு, அந்த ரத்தம்லாம் வீணாக போயிடுமே, நமக்காக இயேசு ஜீவனை கொடுத்தாரு, திரும்ப நம்ம அந்த பாவத்தை பண்ணிட்டு இருந்தால் ஆண்டவர் எப்படி நம்மளை பிரியப்படுவார், தேவ சித்தத்தை நம்ம இழந்து போயிட்டு இருக்கிறோமே, இப்படிலாம் பண்ணால் நம்மளுக்கு ஆண்டவருடைய வருகையின் போது ஆக்கினை தான் வரும்ன்றது நம்மளுக்கு தெரியும். அதனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? அவருடைய அன்பை விட்டு விலக மாட்டோம். கர்த்தர் நமக்கு சொல்கிற காரியம், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி இந்த உலகத்துக்கு வரல, நம்ம ரட்சிக்கும்படியாக தான் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். வாசிப்போம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை,
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை.
வேறொரு நாமம்.
நம்ம ரட்சிக்கப்படணும்னா ஒரே வழி யார் தான்? இயேசு தான். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனமா இருக்கிறார். நான் ரட்சிக்கப்படணும்னா ஒரே வழி யார் தான்? இயேசு தான். அவர் இல்லாம வேற வழி எனக்கு கிடையாது. அவர் இல்லாம வேற ரட்சகர் கிடையாது. அவர் தான் என்னை ரட்சிக்க முடியும், அவர் தான் என்னை மீட்க முடியும். ஆகவே அந்த வழிக்குள்ளா நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த வழியை விட்டு திரும்ப போக மாட்டீங்க. நம்ம அந்த வழியில வரல, இயேசு தான் என் வழின்றதை உணராம இருக்கிறோம் அப்படின்னா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான். நான் அங்கேயும் இருப்பேன், நான் இங்கேயும் இருப்பேன். உண்மையான ரட்சிப்பு இல்லை. கொஞ்ச நாளைக்கு இங்கே வரும், கொஞ்ச நாளைக்கு அங்கே போவேன், கொஞ்ச நேரம் இயேசு பார்ப்பேன், கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன், கொஞ்ச நேரம் இயேசு பார்ப்பேன், ரொம்ப நேரம் ஃபோன் பார்ப்பேன். எங்கே போனாலும் மெசேஜ் ஃபோனுக்கிட்டே வந்து நிற்கிது பாருங்க. கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவேன், ரொம்ப நேரம் ஊரை சுற்றுவேன், கொஞ்ச நேரம் இயேசுக்கிட்ட பேசுவேன், ரொம்ப நேரம் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன். கொஞ்ச நேரம் தான் கொடுக்குறோம் ஆண்டவருக்கு. நம்ம ரட்சிக்க வந்த தெய்வம், நம்ம மீட்க வந்த தெய்வம், அவருடைய நாமத்திலே அன்றி வேற ஒரு நாமம் நமக்கு, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு வேற ஒரு பேர் கிடையாது. நம்மளை ரட்சிக்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு யாரும் வரல. நம்ம ரட்சிக்க வந்த ஒரே ரட்சகர் யார் தான்? இயேசு மட்டும்தான் உலக ரட்சகர். வேற யாரும் உலக ரட்சகர் கிடையாது. தைரியமாக சொல்கிறேன், இயேசு உலக ரட்சகர். இந்த உலக ரட்சிக்கப்படனா அவருடைய நாமத்தினால இயேசுவால மாத்திரம்தான் இந்த உலகத்தை ரட்சிக்க முடியும், காப்பாற்ற முடியும். அப்படின்னா இயேசுவால மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஆகவே இயேசு நம்மை ரட்சிக்கும்படி வந்தார். 1 தீமோத்தேயு 1:15 நம்ம வாசிப்போம்.
1 தீமோத்தேயு 1:17.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும்
என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது.
எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது.
அவர்களில் பிரதான பாவி நான்.
அவைகளில் பிரதான பாவி நான். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு நிருபத்தை எழுதும்போது சொல்லுகிறார், பாவியில் பிரதான பாவி நான் தான். ஏன் தெரியுமா? பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நீதிமானுக்காக பரிசுத்தவானுக்காக இந்த உலகத்துக்கு வரல. யாருக்காக வந்தார்? நீ அழிஞ்சு குடிசவர போகக்கூடாதுன்னு தான் வந்தார். தெளிவாக சொல்லணும், நான் உண்மையை சொல்லணும். இப்போ காலாங்காலத்தில் பாஸ்ட்னா வாத்தி சொல்கிறாரு, உண்மை அதாங்க. குடிசேவராகிடக்கூடாது, பாழாக போயிடக்கூடாது, என் வாழ்க்கை நாசனமாயிடக்கூடாது, ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த பாவியில் பிரதான பாவியை தேடி இந்த உலகத்துக்கு வந்தார். உன் தனிப்பட்ட ஒரு ஆளுக்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார், வேற யாருக்காகவும் வரல. உன் பேர் வச்சு சொல்லிப்பாரு, இந்த யாபேத் பென்னாவாகிய பாவியிலும் பிரதான பாவி எனக்காக மட்டும்தான் இயேசு வந்தார். உங்கள் பேர் சேர்த்து சொல்லி பாருங்க, மனசுக்குள்ளே ஒரு முறை சொல்லி பாருங்க, பெரிய சந்தோஷம் உங்களுக்குள்ளே வரும். எனக்காக மட்டுமா வந்தார், உனக்காக மட்டும்தான் வந்தார். ஆகவே அந்த ஆண்டவர் நம்மை ரட்சிக்கும்படி வந்தவர். அவரோடு கூட நம்ம எப்பொழுதும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ரெண்டாவது, ஆண்டவர் நம்மை ஆளுவதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார். ஆளுமை நிறைந்த தெய்வம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
ஏங்க என்ன சொல்றாங்க? யூதருக்கு
ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
ராஜாவாக பிறந்தவர் எங்கே? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? இதுதான். யூதருக்கு மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையிலும் ராஜாதி ராஜாவாக இயேசு எனக்காக திரும்ப வரப்போறார். அதான் உண்மை. அல்லேலூயா. 1000 ஆண்டுகள் அவரோடு கூட நான் வாழப்போகிறேன். இந்த உலகத்தில் மனுஷனுடைய வாழ்நாட்கள் 70 பலத்தின் மிகுதினால் 80 இருக்குதான். அந்த 80 எப்படி இருக்குதான்? வருத்தமும் சஞ்சலமாக இருக்குமா? 80 வயசில் இருக்கிற பாட்டி என்ன தெரியுமா நினைக்கும்? முன்னதுக்கு தான் அந்த உயிர் இருக்குதுன்னு தெரியல, இந்த கடவுள் எத்தனை கூட போக மாட்டாரு. 80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நினைக்கிறது செத்தா போதுன்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லிட்டார், 70 பரிபூர்ணம், 70க்குள்ளே போயிடுறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அவர் சொல்கிறார் பாருங்க, 70 பலத்தின் மிகுதினால் 80. அந்த 80 எப்படி இருக்குமா? வருத்தமும் சஞ்சலமும் பட்டுக்குன்னு எதுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும்? பட்டுன்னு போச்சுன்னா பாஸ்டர் நான் குடிச்சவருன்றாரு, பட்டுன்னு போகிறதுன்றாரு. இப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உண்மையை நான் சொல்கிறேன், இது ஆசீர்வாதம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் மரணன்றது ஒரு பெரிய பாக்கியங்க.
இந்த உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு மனுஷன் எங்கெல்லாம் ஓடுறான் இல்லை, காப்பாற்றிக்கிறான், ஓடுறான். ஐயோ உயிர் மேலே அவ்வளோ ஆசை பாருங்க, அவ்வளோ ஆசை உயிர் மேலே ஓடுது காப்பாற்றிக்கிறதுக்கு. எவ்வளோ காப்பாற்றினாலுமே அவர் சித்தம் இல்லைன்னா நீ எவ்வளோ செலவு பண்ணாலும் நோ யூஸ், பயனில்லை. அவர் நினைக்கணும், அவர் சுகமாகணும். அவர் நினைக்கணும், உன் வாழ்க்கை மாறணும். அவரால் தான் ரட்சிப்பு, அவரால் தான் மீட்பு. அவர் தான் ராஜா, அவர் தான் டாக்டர். என் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களையும் பிளான் பண்ணி என் சரீரத்தில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. எங்க எவ்வளோ அழகாக செதை மூடிக்குதுங்க அந்த உடம்ப. இதுக்கு உள்ளே நீங்கள் இந்த செதை இல்லாமல் ஒரு மனுஷனை இமேஜின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உங்களே பிடிக்காது. எலும்பு குண்டு பார்த்து அலர்னு ஓடுறாங்களே, எல்லாருமே எலும்பு குண்டு தானே? எல்லாருமே ஒரு நாள் எலும்பு குண்டு தான். தோல் சும்மா மேலே இருக்கிற தோல் போட்டு மூடி வச்சுக்கிறாருங்க. ஆனால் உள்ள இருக்கிற ஸ்பாட்ஸ் யோசிச்சு பாருங்க, நரம்பு, செதை இருக்குது, நரம்பு இருக்குது, எலும்பு இருக்குது. இன்னும் அழகாக டிசைன் பண்ணிக்கிறாரு பாருங்க. இது வேற, நம்ம அவர் ஏற்கனவே அழகாக பாசுக்குது, இது நெயில் பாலிஷ் வாங்கி பூசிக்குது. இப்படி வந்து இப்படி கை நீட்டும் போது, கம்மின்னு எடுக்கும்போது பார்த்தா நம்மளுக்கு பயமாகுது, பிசாசு கை மாதிரி. ஐயோயோ, நகங்க வேறு அப்படியே பூரிடுற மாதிரியே இருக்குது. நீட் நீட் நகம் பூசிக்கு, நகத்தை நீட் நீட்டாக வச்சுக்கின்னு கம்மி இப்படி வாங்கும்போது, இது கையில் நகம் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஏம்மா நகத்தை வெட்டுறத்தானம்மா அப்படின்னா, வெட்ட வேணாம், ஏன் பிடிங்களான்னு பிடிங்கி காட்டிச்சு. பார்த்தா பிளாஸ்டிக் நகம். உனக்கு எதுக்கு இந்த வேலை? எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இப்போ கரெக்டாக சொன்னீங்க. சில பேர் நேச்சராக வளர்த்து வச்சுக்குவாங்க, அவங்களே வேணா குத்திக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டா தான் தெரியுமா, கண்ணில் குத்திக்குமா, காதில் குத்திக்குமா. அப்போ தான் ஐயோ நகம் வளர்க்காதுன்னு சொன்னார், என் கண்ணு என்ன குத்திச்சேன்ட்டு நகம் வெட்டிடுவான். இவங்க இப்போ புதுசாக மாடல்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் விற்கிறான் நகங்களை வாங்கி கையில் ஒட்டிக்கின்னு கம்மு போட்டு. இது வெக்கமாக இல்லையா உங்களுக்குன்னு கேட்குறேன் நான். நேச்சுராகவே கடவுள் நகம், நம்ம கொஞ்சம் நகம் வந்தால் என்ன பண்ணுறோம், நெயில் கட்டர் வச்சு கட் பண்ணி போட்டுருவோம். அதில் வந்து இந்த கிருமிலாம் வந்துடும் சாப்பிடும்போதுன்னு. ஐயோயோ இதுங்க வேறு பிளாஸ்டிக் நகங்களை வாங்கி கம்மு போட்டு கையில் ஒட்டிக்கின்னு இப்படி இப்படி சொரிஞ்சு காட்டுறது. கம்மி எடுக்கும்போது வரும்போது பார்க்குறேன் நான் சில நகங்களை, நெயில் பாலிஷ். நம்மளை கர்த்தர் என்ன அழகாக ரூபமாக படைச்சிருக்கிறாரு பாருங்க. நீங்கள் வந்து நேச்சராகவே எல்லாத்தையும் கடவுள் மறைச்சிருக்கிறாரு. நம்ம உள்ள நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. எங்க அவருக்கு என்னங்க வியாதி, அழகாக இருக்கிறாரு, சிரிச்ச மாதிரியே செத்துட்டு இருக்கிறாரு, எது மாதிரி அடி கூட பள்ளி அடியெல்லாம் உள்ளே போய் போயிட்டு இருக்குது, பார்ட்ஸ் உள்ளே போயிட்டு இருக்குது அவருக்கு. என்னன்னா காலையில் 12 மணிக்கு தான் கவர்மெண்ட்டே திறக்குது. இவருக்கு பிளாக்ல விற்கிற எல்லா கடையும் தெரியுது.
புண்ணையில் நிற்கிறாரு, குப்பத்தில் நிற்கிறாரு, போவாது பின்ன பார்ட்ஸ்லாம் உள்ள நல்லா தானேங்க இருந்தார். வெளியில் நல்லா இருக்கிறாரு, உள்ளே எல்லாம் எகிர்னுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நுரையீரல் போயினுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னி போயினுக்குது, குடல் முக்காவாசி போயிட்டுக்குது. ஐயோ எரியுதே, வயிறு எரியுதே, நான் எங்கள் வயிறு எரிஞ்சிருந்துச்சு இவ்வளோ நாளா? எரியாது உனக்கு பின்ன வயிறு எரியாது. எரியுதே எரியுதே ஆண்டவரே என்னை காப்பாற்று. நானும் அப்படி தான் ஜெபம் பண்ணுகிறேன், என் வயிறுலாம் எரியுது ஆண்டவர், இந்த பாவி அங்கே போய் நின்றுக்கிறானே. இல்லை சொல்கிறேன், உன்னால என் வயிறெல்லாம் எரிஞ்சிருக்குது கொஞ்சம். இப்போ உனக்கு எரியதானே செய்யும். எங்கள் வயிற்றுச்சல் உன்னை சும்மா விடுமா? தோற்றத்துக்கு நல்லா இருக்கும், மேலோட்டமாக ஆண்டவர் பாருங்க எல்லாத்தையுமே மூடி வச்சிருக்கிறாருங்க, தோல் போட்டு மூடி வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் நமக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு வந்து டெக்னாலஜி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறான். என்ன இருந்தாலும் நேச்சராக இருக்கிற அந்த ஒரு இது உங்களுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி இருக்காது. நம்மளை ஆளப்போகிற ஆண்டவருக்கு நம்மளை எவ்வளோ அழகாக படைச்சிருக்காரு நான் சொல்கிறேன். எதுக்கு அது என்ன முக அலங்காரம், சிகை அலங்காரம், கொகை அலங்காரம் என்னென்னவோ சொல்கிறாங்க, என்னது அலங்காரம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாமே அழிஞ்சு ஒரு அளவுக்கு மண்ணுக்கு போகிறது தானே. இதுக்கு என்ன மேன்மை? 500 ரூபாய் கூத்து சோப்பு வாங்கி போடுறான் மண்ணில் எடுத்துன்னு போய் வைக்க போகிறதுக்கு. எங்கள் பாட்டெல்லாம் வெறும் களிமண் போட்டு தேய்ச்சின்னு குளிச்சா நல்லா இல்லை அந்த ஆளுங்க. யாருக்குன்னா ஸ்கின் கேன்சர் வந்துச்சா? களிமண் பழைய காலத்தை எடுத்து பாருங்கள், அந்த பாவிங்க வெறும் களிமண்ணுங்களை போட்டு தேய்ச்சி குளிப்பாங்க, அப்படியே பல பல பலன்னு இருக்குங்க. ஆனால் இப்போ இருக்கிறது பாருங்கள், 500 ரூபாய் கொடுத்து சோப்பு வாங்கி போட்டு ரேஷிஷ் வந்துச்சு எனக்கு, ரேஷிஷ் நம்பிக்குது. இந்த நம்சில் போகிறதுக்கு இன்னொரு சோப்பு, அந்த அது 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 அடங்கி நம்சில் அடங்கிச்சுன்னா அந்த தழும்பு போகிறதுக்கு இன்னொரு சோப்பு, அந்த சோப்பு 1000 ரூபாய் பேர் தரணுவான். இப்படி சோப்புங்களை போட்டு எது என்னமோ போடுற அந்த சரீரத்துக்கு இல்லைங்க. அந்த சரீரத்து மேலே நம்மளுக்கு அவ்வளோ ஆசை. எவ்வளோ அழகுபடுத்தினாலும் என்ன பண்ணாலுமே எங்கே தான் போக போகுது?